ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பன்னீர் கிரேவினாவே நம்ம ஹோட்டலுக்கு தான் போய் சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லைங்க. அருமையாக ஹோட்டல் ஸ்டைல்லையே இன்றைக்கி நாம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. மெயினாக இந்த தாபாவுக்கெல்லாம் போனால் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்னென்னு வெஜ்ஜில் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம PANEER GRAVY தான் ஆர்டர் பண்ணுவோம். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவங்க எப்பயுமே ஒரு மசாலா வந்து ரெடியாக வச்சுருப்பாங்க. அந்த மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாங்க. அந்த மசாலா இருந்தாவே நம்மளுக்கு ஒரிஜினல் ஹோட்டல் டேஸ்ட்டில் நம்ம அதே டேஸ்ட்டில் கொண்டு வரலாங்க. இன்றைக்கி சூப்பராக சப்பாத்தி, பூரி, நான்க்கு ஏற்ற மாதிரி ஒரு தாபா ஸ்டைலில் PANEER GRAVY எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்காக அந்த மசாலா வந்து நம்ம வறுத்து எடுக்கணும். அதுக்கு முன்னாடி இப்போ பன்னீரில் வந்து நிறைய கலப்படம் வருதுங்க. நீங்கள் நல்லா பிராண்டட் பன்னீராக எந்த பிராண்ட் இருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. இன்றைக்கி நான் சப்பாத்திக்கு தான் பண்ணியிருக்கிறேங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நைட் டின்னருக்கு சப்பாத்திக்கு PANEER GRAVY ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அது இல்லாமல் அந்த பன்னீர் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா அந்த பன்னீர் வந்து நீங்கள் எடுத்து சாப்பிட்றப்ப அவ்வளோ ஒரு ஸ்பாஞ்சியாக இருக்குங்க. இன்றைக்கி நான் ஒரு பேக்கெட் பன்னீர் எடுத்துருக்குறேங்க. இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். இதை வந்து அவங்கவுங்க ஷேப்புக்கு என்ன வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இதை ஒரு மேரினேஷன் கொடுக்கணும். மேரினேட் பண்ணி இதை வந்து டீப் ஃப்ரை பண்ணுங்க. மெயினாக பன்னீரை வந்து அந்த மாதிரி பண்ணி வச்சுட்டா நம்மளுக்கு அந்த உப்பு காரமெல்லாம் பிடிக்கும். அது இல்லாமல் நல்லா சாஃப்டாக வரும் நம்ம கிரேவியில் போடுறப்ப. இப்போ அதாவது 2 தக்காளி, 2 பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வறுக்கிறதா, அதனால் கொஞ்சம் பெரிய சைஸாக கூட கட் பண்ணலாங்க. நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. அதனால் நான் பெரிய பெருசாக வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாமே ஒரு அந்த மசாலா வறுக்கணும். அவங்க வந்து எப்பயும் நம்ம ஹோட்டல்ல எல்லாம் பார்த்தா இந்த மசாலா வந்து எப்பயுமே ரெடிமேடாக வச்சுருப்பாங்க, ரெடியாக பண்ணி வச்சுருப்பாங்க. அதை அன்னன்னைக்கு பண்ணி ரெடியாக வச்சுருப்பாங்க. இப்போ இதுக்காக மல்லித்தழை எடுத்துருக்கிறேன் தண்டோட. இப்போ ஃபஸ்ட்டு மேரினேஷன் வந்து வெறும் மிளகாத்தூளும் உப்பும் போட்டு நல்லா மேரினேட் பண்ணி டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு இதை எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த ஆயிலில் இதெல்லாம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இது வந்து கறி மசாலா எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் எடுத்துருக்கிறேங்க. இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து அந்த பன்னீரை ஃப்ரை பண்ணுறதுக்காக ரொம்ப செவக்க வறுக்கணுங்கிறது இல்லைங்க, ஓரளவுக்கு நம்மளுக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ நான் அப்படியே போட்டு எடுத்துக்கிறேன். நல்லா மேரினேட் பண்ணிவிட்டு ஒரு 5-10 நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறமா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதே ஆயிலில் தான் இந்த மசாலா வறுக்க போகிறேன். இந்த மாதிரி பண்ணுறப்ப உங்களுக்கு டேஸ்ட்டு டபுள் மடங்காகும். டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். எப்பயுமே இந்த நீங்கள் ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போய் ஆர்டர் பண்ணோன்னே ஒரு 10 நிமிஷத்தில் கொண்டாந்து கொடுத்துருவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா இந்த மாதிரி பன்னீரை ரெடியாக வச்சுருப்பாங்க. அது இல்லாமல் அந்த கிரேவி வந்து ரெடியாக வச்சுருப்பாங்க. நம்ம கேட்ட உடனே டக்குன்னு வந்து எல்லாம் ஒன்றா போட்டு நம்மளுக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஒரு 10-15 நிமிஷம் நம்ம ஆர்டர் கொடுத்து முடிக்கிறதுக்குள்ளே வந்துருங்க டேபிளுக்கு.
இப்போ ஒவ்வொன்றா நான் ஆட் பண்ணிக்கிறேன். பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, அதுக்கப்புறமா இதில் போடக்கூடியது பூசணி விதை சேர்த்துறேங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகாய், இதில் மல்லித்தழை தண்டோட சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் நான் சின்ன வெங்காயம் சேர்த்துறேன். நீங்கள் அந்த பூசணி விதை கிடைக்கலைன்னா வேர்க்கடலை இருந்தால் கூட போட்டுக்கலாங்க. அந்த பூசணி விதை வந்து டேஸ்ட் அவ்வளோ நல்லா கொடுக்கும், அதுக்காக தான் போட்டிருக்கிறேன். இப்போ நான் கட் பண்ணி வச்சதை எல்லாமே போட்டுட்டேன். இப்போ இதை நல்லா வறுத்துட்டு அது நல்லா அந்த முந்திரி, பாதாம், அந்த பூசணி விதையெல்லாம் ஒரு திக்னஸும் கொடுக்கும் மெயினாக. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் நல்லா ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். நான் கறி மசாலா எதுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன்னா, இதுக்கு வந்து மெயினான ஒரு அது ஹோட்டலில் யூஸ் பண்ணக்கூடியது. இதை வறுத்து எடுத்துட்டு மிக்சியில் அரைக்கிறப்ப அந்த கறி மசாலா உள்ளே போட்டுக்கலாங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்துருக்கிறேன். நான் எடுத்துருக்கிற பன்னீருக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. வறுத்துட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ தாளிப்புக்கு ஒரு பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை. இதில் மிளகாத்தூள் நான் ஆயிலே சேர்த்துறேன், ஏன்னா அந்த கிரேவி கலர் கொடுக்கணுங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் கசூரி மேத்தி. எப்போ PANEER GRAVY பண்ணாலும் கசூரி மேத்தி கண்டிப்பாக போடுங்க. அதனுடைய ஒரிஜினல் டேஸ்ட் வந்து வரும். ஒரு கசப்பு, லைட்டாக அந்த பிட்டர் டேஸ்ட் வரும். டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஒரிஜினல் டேஸ்ட் வரும். அதனால் ஆயில்லையே எப்பயுமே சேர்த்திருங்க. கலருக்கு வந்து மிளகாத்தூள் வந்து ஆயிலையே சேர்த்திக்கோங்க. ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். அந்த ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். இப்போ பட்டர் கொஞ்சம் சேர்த்துறேன். பன்னீர் வந்து சாஃப்டாகிறதுக்கு இந்த பட்டர் ரொம்ப ரொம்ப மெயினுங்க. இப்போ நான் வெங்காயமெல்லாம் போட போகிறதில்ல. இப்போ இதுலேயே அரைச்சாச்சு, பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயமெல்லாம். அதனால் இப்போ இதோடைய அந்த அரைச்ச விழுதை சேர்த்திக்கிறேங்க. இப்போ இதுக்கு தகுந்த மிக்சி ஜாரை கழுவுன தண்ணி விட்டுக்கிறேன். விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் பன்னீரை வந்து நம்ம அந்த டோஸ்ட் பண்ணி வச்சதை உள்ளே சேர்த்திக்கலாங்க. இப்போ இதுக்கு தகுந்த உப்பு மட்டும் சேர்த்துனா போதும், வேறெல்லாம் மசாலாங்கிறது எதுவும் வேண்டாம். இதில் காரம் உங்களுக்கு பத்தலைன்னா நீங்கள் மிளகாத்தூள் இருந்தால் திரும்ப கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இதில் நான் மல்லி போட்டிருக்கிறேன், அதாவது கொத்தமல்லி. அந்த கொத்தமல்லி அந்த கொஞ்சமாக இல்லைன்னா மல்லித்தூள் இருந்தாலும் போட்டுக்கோங்க. இப்போ வேணுங்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவிக்கலாங்க. இப்போ அந்த சைடு சப்பாத்திக்கு வந்து ஆயிட்டுருக்குது. சூப்பராக நல்லா சுட சுட இந்த பக்கம் கிரேவி ஆகிறப்ப அந்த பக்கம் சப்பாத்தி ஆச்சுன்னா நல்லா சூடாக சாப்பிட்றக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்கள் கடையில் நீங்கள் சாப்பிட்றது, ஹோட்டலில் சாப்பிட்ட மாதிரியே அப்படியே சுட சுட நீங்கள் சாப்பிட்றப்ப ஒரிஜினல் டேஸ்ட் அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.